Hi friends, இப்போ என்னுடைய ட்ராவலிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எல்லாமே தண்ணிங்க, ஓகேவா? பாருங்க எப்படி இருக்குது, எல்லாமே தண்ணி.
நித்த நித்த நெல்லுச்சோறு நீ மனக்கு கத்திரிக்காய் நேத்து வச்சேன்.
வாவ், dessert டுக்கு வந்தாச்சு. இது எல்லாம் சேரெல்லாம் போட்டுட்டோப்பா நாங்கள். இதுக்கு மேலே தான் சாப்பிட்றது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும். சாப்பாடு ரெடி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பாருங்கள். அப்பப்போ பொல்லாதவர் காலமானவர் துணியல். அப்படியே dessert டை கொஞ்சம் ரவுண்ட் அடிச்சுன்னு இருக்கிறாங்கோ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வெளியே வந்திருக்கிறேன்னா, ஸோ ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு ஐயையோ என்னப்பா இது, எங்கே பார்த்தாலும் வெறும் மணலாக இருக்குது. இதுக்கு பேர் தான் டெசர்ட்டோ, கொய்ட்டு டெசர்ட்டோ?
வாங்கி தரோம், ட்ரைனிங் கொடுங்க.
நாங்கள் இந்த காரில் தான் ட்ராவல் பண்ணின்னு வந்தோம், ஓகேவா?
என்ன
மொத்தம் ஒரு 3 கார் வந்துருக்குது.
கோவத்துல பிச்சு போட்டுருவாங்க.
ஒரு ஜீப்பு, ஒரு ரெண்டு ஜீப்பு, ஒரு காரில் வந்தோம் நாங்கள்.
இங்க இருந்தா பாருங்க, நாங்க வந்த வண்டி அன்னைக்கு
இவங்க வந்து எங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறாங்க. எங்கள் ஆப்போசிட்டில் ஆல்ரெடி ஃபில் ஆகிட்டு இருந்துச்சுங்க இடம் ஃபுல்லாக.
அதான் பாருங்க, சித்தி கூடார கட்டி இருக்கிறாங்க, விளங்குதா?
அடி அம்மா, இந்த மண்ணுல நடந்தால் அப்படியே ஷூவே உள்ளே போகுது.
அக்கா அதை பாருங்களேன், அது பாராஷூட் ஆகும் இல்லையா?
ஆமாம்மா, பாராஷூட் தான் அது. ஆமாம். சூரியனுக்கு காட்டுது கொஞ்சம்.
அப்பயும் விளங்கலடி. இன்னும் கொஞ்சம் தூக்குனா இல்ல, இந்த வீடியோவுக்கு சூரியனே விளங்க மாட்டேங்குதுண்டா.
அடப்பாவீங்களா.
இந்த வீடியோவுக்கு விளங்க மாட்டேங்குது.
நீ வைங்க, நீங்கள் ரெண்டு பேர் பிடிங்க, நான் அமுக்கிறேன். உனக்கு சூரியனை அமுக்க தெரியல, நான் அமுக்கிற பாரு இப்போ சூரியனை. ஏய், இன்னும் கொஞ்சம் உங்கள் ஆர்ட் ஓட்டியாக்குது பாரு.
இங்கிட்டு இங்கிட்டு வர.
ஏ, கொஞ்சம் கிட்டே விடு வரி. ஆ, இப்போ என்ன டைம் சொல்லுங்க? இப்போ ஒரு 5:30 மணி இருக்கோங்க. 5:30 மணிக்கு எப்படி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதி.
நம்ம லைஃப்ல நிம்மதியா இருக்கணும்னா ஒரே விஷயம் தான்.